ஹாய்ங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். நம்ம ரெகுலராக எல்லோரும் கேட்குறீங்க, உங்கள் முடி ரொம்ப பிளாக்காக இருக்குது, ஷைனாக இருக்குது, நல்லா கருப்பாக நல்லா நல்லா இருக்குன்னு கேட்குறீங்க. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்ம சிவானி பிளாக் ஹேர் ஆயில் தாங்க. இதை நம்ம ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், இது வந்து 0% வந்து கெமிக்கல் ஃப்ரீங்க. இதில் கெமிக்கல் எந்த ஒரு கெமிக்கலும் ப்ரிசர்வேட்டிவும் எதுவுமே கிடையாது. இது 100% ஹோம் மேடுங்க, நான் ஹேண்ட்மேடுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பலுங்க. இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணோம் இந்த ஹேர் ஆயிலை. இது வந்து பார்த்திங்கன்னா சிவானி ஹேர் வாஷ் பவுடர். இது வந்து ஷேக்காய் தூளுங்க. இது வந்து நம்ம ரெகுலராக வந்து வீக்லி 2 டைம்ஸ் வந்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறதுனால நம்மளுடைய முடியில் இருக்கிற இச்சிங்கு, பொடுகு தொல்லை, இந்த மாதிரி எந்த ஒரு முடி சம்மந்தமான பிரச்சனையும் இருக்காது. நல்லா நல்லா நீளமாக கருப்பாக இருக்குங்க முடி. வாங்க நம்மளுடைய முடியை பார்க்கலாம். இன்னும் ஒரு சில்காக ஷைனாக இருக்குது பாருங்கள், இன்னும் ஒரு பவுன்ஸாக இருக்க பாருங்கள். இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற சிவானி பிளாக் ஹேர் ஆயிலும் அண்ட் ஹேர் வாஷ் பவுடரும் தாங்க இதுக்கு காரணம். என்ன ஒரு சில்காக ஷைனாக இருக்குது பாருங்கள், பவுன்சியாக இருக்குது பாருங்கள். என்னுடைய முடியில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாருங்கள், என்னுடைய முடியில் பார்த்திங்கன்னா, என்னுடைய தலையில் பார்த்திங்கன்னா பொடுகு தொல்லை, அரிப்பு, பேனு, இந்த மாதிரி எந்த ஒரு இது இச்சிங்கு, எந்த ஒரு முடி சம்மந்தமான பிரச்சனையும் எனக்கு கிடையாதுங்க. அதுக்கு காரணம் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற பிளாக் ஹேர் ஆயிலும் அண்ட் ஹேர் வாஷ் பவுடரும் தான் அதுக்கு காரணம். இங்கே பாருங்கள், என்ன ஒரு சில்காக ஷைனாக இருக்குது பாருங்கள். நம்ம ரெகுலராக வந்து சிவானி பிளாக் ஹேர் ஆயிலை வந்து யூஸ் பண்ணுறதுனால, நம்ம ரெகுலராக வந்து சிவானி பிளாக் ஹேர் ஆயிலை வந்து யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய முடி வந்து முன்னைய விட இப்போ நல்லா நீளமாக அடர்ப்பாக வளருங்க. முடி கொட்டுற பிரச்சனை இருக்காது. பொடுகு தொல்லை, இச்சிங்கு, பேனு, இந்த மாதிரி முடியில் ஏற்படுற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு நம்மளுடைய சிவானி பிளாக் ஹேர் ஆயில். இளநரை, பித்தநரை, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பால்னஸ் வராது. முன்னெட்டி ஏறி இருக்குதுன்னு சொல்கிறது அந்த மாதிரி இதுவே இருக்காதுங்க. பாருங்கள், ஆரம்பத்துலேருந்து என்னுடைய முடி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். என்னுடைய தலையோட ஷேப்பும் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து ஷாம்பு போட மாட்டேங்க, ஷேக்காய் தூள் தான் போடுவேன். இங்கே பாருங்கள், சிவானி ஹேர் வாஷ் பவுட்ரு, இதை வச்சு தான் நான் வீக்லி டுவைஸ் வந்து ஹேர் வாஷ் பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருக்குதுங்க, ரொம்ப நல்லா ரிசல்ட்டு கொடுக்குதுங்க. இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. என் முடி பாருங்கள், இன்னும் ஒரு சில்காக ஷைனாக இருக்குது பாருங்கள்.
நிறைய கார்ப்பரேட் கம்பெனிலாம் பார்த்திங்கன்னா நடிகர்களை வச்சு வந்து ஹேட் போடுவாங்க. அந்த ஹேட்டில் தான் அவங்களுடைய முடி வந்து ரொம்ப பவுன்சியாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு ஒரு ஹேட்டில் நம்ம வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு முடியே இருக்காது. அதுவும் அப்படியே இருந்தாலுமே கூட பார்த்திங்கன்னா செம்மட முடியாக இருக்கும், முடி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அந்த ஒரு ஹேட்டில் பார்த்திங்கன்னா பவுன்சியாக இருக்கும். அது ஒரு டோப்பாக முடிங்க, அதெல்லாம் நம்பி நீங்கள் ஏமாந்துடாதீங்க. ஒரிஜினல் முடி இதுதான். இங்கே பாருங்கள், இன்னும் ஒரு பிளாக்காக இருக்குது பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னும் ஒரு பிளாக்காக ஷைனாக சில்காக இருக்குது பாருங்கள். ரெகுலராக எண்ணெய் வைக்கணுங்க தலைக்கு, தினம் எண்ணெய் வைக்கணும். அதுக்கு தான் நான் சொல்லுவேன், ரெகுலராக வந்து ஆயில் யூஸ் பண்ணுங்கள் தலைக்கு. நம்மளுடைய சாதாரண ஆயில் வந்து அந்த அளவுக்கு ரிசல்ட்டை கொடுக்காதுங்க. சிவானி பிளாக் ஹேர் ஆயில் வந்து ஹர்பல்ஸ் இருக்கிறதுனால நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். முடி கொட்டுற பிரச்சனை இருக்காது, முடியும் கருப்பாக இருக்கும். பாருங்கள் என்ன கருப்பாக இருக்குது பாருங்கள், நல்லா பிளாக்காக ஷைனாக சில்காக இருக்கும். ஒரு செம்மடை முடி கூட இருக்காதுங்க இதில். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி உதிர்வு, பொடுகு தொல்லை, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு வந்து இருக்கவே இருக்காது முடியல. வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு உடனே ஆர்டர் போடுங்க. Shivani black hair oil and hair wash powder இதை யூஸ் பண்ணுறதுனால தலையில் இருக்கிற பிரச்சனைகள், முடி உதிர்வு, பொடுகு தொல்லை, இளநரை, பால்னஸ்ஸு, இச்சிங்கு, பித்தநரை, இந்த மாதிரி எந்த ஒரு முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு நம்முடைய Shivani black hair oil and hair wash powder. இங்கே பாருங்கள், என்ன ஒரு கருப்பாக இருக்குது பாருங்கள் முடி. முடி கருப்பாக இருந்தால் தாங்க அழகாக இருக்கும், செம்மட முடியே இருக்காது. ரொம்ப சில்காக ஷைனாக இருக்கும். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் போட்டு உங்களுடைய ஆர்டர் உடனே வாங்குங்க.